வார்த்தை இருக்கா?
ஐயா பாண்டியன் பாண்டியன் வந்து இந்த நம்ம குடியா, மருதநில குடியா இல்லையா, அல்லது கோனார் குடியா, அல்லது குறிஞ்சி குடியா?
இல்ல, அஞ்சு நிலத்துக்கும் அஞ்சு நிலத்துக்கும் தலைவன்.
அஞ்சு அஞ்சாவது நிலைமை இல்லைங்களே, பாளைங்கிற நிலைமை இல்லையே, கான்செப்டுக்குள்ளே வரலையே. பிறகு எப்படி அவன் ஒரு ஐயா பாலை நிலம்ங்கிறது தொல்காப்பிய சூத்திரத்தின்படி பாலை நிலம் தமிழ்நாட்டில் இருக்கா?
அப்ப நாலு நிலத்துக்கு தலைவன் இருந்தா தானே. இல்ல, நாலு நிலத்துக்கும் தலைவன் பாண்டியன்.
இல்ல. குறிஞ்சியும் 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 முல்லையும் பிரிஞ்சு அவன் எப்படிங்க பாண்டிய மரபா வர முடியும்?
வா, அவன் என்னத்த மாறி போனா ஆகணும்னு சொல்றான், அவ்வளவுதான்.
அவனை போய் பாண்டியன் பாண்டியன் சொல்லி இன்னைக்கு பிஎம்டியில போட்டுக்கிட்டு இருக்கான்ல, மரபை எப்படி பார்ப்போம்?
யாரு? ஏ, நாலு நிலத்துக்கும் தலைவன் தான்பா பாண்டியன், சேரன், சோழன்.
ஆமா, மூணு பேருமே சேர சோழ பாண்டியர்கள்.
ஆமா, நாலு நிலத்துக்கும் தலைவன், மருத நிலத்துக்கு மட்டும் தலைவன் கிடையாது பாண்டியன்.
ம்
ஆமா, குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் இருக்கா, நாலுக்கு தான் தலைவன் பாண்டியன். நீ எப்படி மருத நிலத்துக்கு மட்டும் தலைவன் சொல்ல முடியும்?
ஆமா ஆமா. இல்ல மருத நிலத்துக்கும் ஐயா நான் என்ன கேட்கிறேன், மருத நிலம் தான் செட்டில்டு செட்டில்டு லேண்ட் வந்து மருத நிலம் மட்டும்தான்.
அது அப்ப தனியா வச்சுக்கணும். ஆனா அரசன் யாரு?
அரசு ஐயா அது உண்மைதாங்கய்யா, பாண்டியன் தாங்கய்யா, பாண்டியன் தான்.
பாண்டியன்.
அதுல
உரிமை உண்டு. வேந்தனுக்கு வந்து அஞ்சு நிலத்துக்கு தான்.
ஐயா நான் போக
பொய்யா எழுதி வச்சுட்டான். மருத நிலத்துக்கு தலைவன் வேந்தன் தப்பா எழுதி வச்சுட்டானுங்க.
ஐயா ஒரு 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 விஷயத்த ஐயா ஒரு நிமிஷத்தை மட்டும் தெளிவுபடுத்துறேன் ஐயா.
இலக்கியத்தை எடுத்து பாருங்க.
குறிஞ்சியில வந்துங்கய்யா நம்ம வாழ்றோம். குறிஞ்சியில வாழும் பொழுது கொரோனா நிக்கிறோம். கொரோனா நிற்கும் போது அன்னுக்குள்ள இருக்கக்கூடிய சில புல்வெளிகள் மாறுபடு வரும்போது காடும் காடு சார்ந்த இடத்துக்கு முல்லைக்கு வரோம். இங்கேயும் வந்து பசுமை இல்ல. அடுத்து வந்து மருத நிலத்துக்கு வரோம். அந்தந்த இடத்துல வந்து அந்த குறிஞ்சியில இருந்து இறங்கி
ஐயா அப்படி வாராங்கிறதெல்லாம் கதை. அப்படி இங்க வாராங்கிறாங்கெல்லாம் சும்மா கதை இல்ல இல்ல, அங்க இருந்து வந்து செட்டில் ஆனா பொய்.
வந்து செட்டில் ஆகுறாங்க இல்லையா, வந்து செட்டில் ஆகிறான்ல.
எங்கனையோ எங்கனையோ முளைச்சிருப்பான்.
ஆஹ் மருத நிலத்துல செட்டில் ஆகலையா ஐயா? மருத நிலத்துல
அது பொய்யான வார்த்தை. அங்க இருந்து இங்க வந்தா, அங்க இருந்து இங்க வந்தா, அங்க இருந்தால மகா மடத்தனமான பொய் இது.
அப்ப மருத நிலத்துல நம்ம செட்டில் ஆகல.
ஆமா, எங்கெங்க செழிப்பா இருக்கு அங்க உட்காந்து அந்த காலத்துல பண்ணிட்டான்.
ஆற்றங்கரை பக்கத்திலேயே தானே உட்காந்துருக்கேன்.
ஆத்தங்கரை பக்கத்துல என்ன காடு இல்லையா, மலை இல்லையா? மலை இருக்கு, வய வயலும் இருக்கு, மலையும் இருக்கு, காடு இருக்கு. அது என்ன சொல்லு அந்த இடத்த?
ஆமா, அந்த நீர் இருக்கிற இடத்துல தானே மக்கள் குடியிருப்பு இருக்க முடியும்.
அதான் ஆறு இருக்கு, பக்கத்துல காடு இருக்கு, பக்கத்துல மலை இருக்கு.
ம் ஆ ஆ அது பிரிச்சு நம்ம சொல்ல முடியாதுங்கய்யா.
எப்படி பிரிக்கிறீங்க?
இருந்தாலும் இந்த செழுமை கூட ஓ ஆ.
ஆ, அதைத்தான் சொல்றேன். இவன் தான் பின்னால பிரிக்கான். ஆ ஆ.